నేను బ్రహ్మనాయుడు అంశాలో పుట్టి ఉంటే ఈ రైలు ముందుకు కాదురా వెనక్కి వెళుతుంది.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
மச்சான் ஆள் ரொம்ப ஃபோர்ஸா இருக்காரு, வா நாம போலாம்.
ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கோம், வா என்னன்னு போய் பேசி பார்த்துடலாம்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
இவர் சாதாரண ஆளே இல்ல, தாதாக்கெல்லாம் தாதா, டானுக்கெல்லாம் டான் டான்.
களத்துல இறங்கி வெட்ட ஆரம்பிச்சா எந்த பாட்டு உங்களுக்கு உங்க பொண்டாட்டியார் கூட கண்டுபிடிக்க முடியாதுடா களவாணி பயல்களா. பயோ என் பயோடேட்டாவிலே இல்லடா பன்னாட பயல.
யாரா அவன்? இதத்தானே காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறாயா?
என்ன பாக்குறோம்னா சாவு கூட என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்டா.
What a punch power!
This is the power of ragi kali and நாட்டுக்கோழி குழம்பு.
சும்மாரா சும்மாரா.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
என்ன அழுக, என்னால முடியலடா. பாத்தீங்களா சார், பாத்தீங்களா?
காற்றோட பவர காட்டுறா காட்டுறா காட்டு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வந்து பால் பாட்டில் எடுத்துக்கமா.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார்.
அவனை புடிங்கடா, புடிச்சு வெட்டுங்கடா.
தம்பி காப்பாத்துப்பா. ஐயோ எல்லா பக்கமும் வர்றாங்களே. ஒண்ணு கூடிட்டாங்கய்யா, ஒண்ணு கூடிட்டாங்கய்யா. ஒளியறதுக்கு கூட இடம் இல்லையே. குதிச்சிரா குதிச்சிரா கைப்புள்ள.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
முடியல முடியல.
கரண்ட தொட்டா சாதாரண மனுஷனுக்கு தான் ஷாக் அடிக்கும். என்ன தொட்டா கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்.
என்னையா உன்னை கழுதுகளை செத்து போச்சான்? ஓ குரலி வித்தையா?
என்ன பாஸ் இப்படி கோடாலிய கோல்டு மெடல் மாதிரி குத்தி வச்சுட்டு போயிருக்கானுங்க. அதான் கோடாலியால குத்த வராங்க தெரியுதுல, ஓட வேண்டியதானே.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு. இன்னைக்கு வருவான், சுடுவான், சாவான், ரிப்பீட்டு. முடியல தலைவரே, முடியல தலைவரே.